மற்றவந்தன் மொழி கேட்ட வரைச்சூராட்டி, மற்றவந்தன் மொழி கேட்ட வரைச்சூராட்டி மனம் மகிழ்ந்து அன்பொடு வருகின்றேனுக்கு, மனம் மகிழ்ந்து இங்கு அன்பொடு வருவேனு வருகின்றேனுக்கு எற்றையினும் குறிகள் மிக நல்ல, எற்றையினும் குறிகள் மிக நல்ல ஆன இதனாலே உந்தன் உன் உன் மைந்தன் இதனாலே உன் மைந்தன் திண்ணனான வெற்றி வரிச் சிலையோன் நின் அளவின்றி மேம்படுகின்றான் என்று விரும்பி வாழ்த்தி கொற்ற வன தெய்வங்கள் மகிழ ஊட்ட வேண்டுவன குறைவின்றி கொண்டு போனாள். இந்த பாட்டில் சொல்றாரு, அந்த நாகன் சொன்ன உடனே மூதாட்டி சொல்லுகிறார் என்னென்னு, மற்றவந்தன் மொழி கேட்ட வரைச்சூராட்டி. அது தெய்வத்தன்மை பொருந்திய அந்த அம்மை. அவங்க சொன்னாங்க, மனம் மகிழ்ந்து எனக்கு இந்த வேடர்கள் கூப்பிடும் போதே சொன்னாங்க என்னென்னு, இந்த மாதிரி திண்ணனாருக்கு ஆட்சி பொறுப்பு கொடுக்க தலைவர் நினைந்திருக்கிறார்னு சொன்னாங்க. கேட்டுக்கொண்டேன். அப்பயே எனக்கு ஒரு மன மகிழ்ச்சி. மனம் மகிழ்ந்து இங்கு வருவேனுக்கு, அது சொல்ல போற, மனம் மகிழ்ந்து. ஏன் தலைவர் ஏன் கூப்பிட்டாருன்னு தெரியலையே, தலைவர் ஏன் அப்படிலாம் வரல, செய்தி ஒரு வாரம் அவங்க சொன்னதுனால மகிழ்ச்சியோடு நான் வந்தேன். அப்படி மனம் மகிழ்ந்து இங்கு வருவேனுக்கு, உன்னை நாடி நான் வந்தபோது என்ன நடந்தது தெரியுமா சொல்றார், வருகின்றேனுக்கு எற்றையினும் குறிகள் மிக நல்ல ஆன. அதாவது இன்னென்ன விலங்குகள், இன்னென்ன பறவைகள், இன்னென்ன ஒலி குறிப்புகள், இதையெல்லாம் கேட்டால் நல்லது நடக்கும் என்று அவர்களிடத்தில் ஒரு ஆழமான நம்பிக்கையும் பழக்கம் இருந்தது. அப்போ இதை இதை பார்த்தால் நன்மை நிகழும், இந்தந்த ஒலிகளை கேட்டால் நன்மை நிகழும் அப்படிங்கிறது குறிப்புங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்னு வச்சுக்கோமே, நீங்கள் தியானம் போன்றவற்றில் யோகத்தில் ஒன்றிப்பட்டீங்கன்னா சங்கோசை கேட்கும், யானையின் பிளிரல் கேட்கும். இது பத்து வகை தசநாதம்னு பேர். பத்து வகையான ஓசை குறிப்புகள் யோகத்தில் ஒன்றுபட்டால் கேட்கும்.
அப்போ அந்த குறிப்புகள் மகிழ்ச்சிக்குரியதாக நல்ல நிமித்தங்களாக அறியப்படும். அப்போ என்ன அர்த்தம்? மூதாட்டி வருகிற பொழுது சங்கநாதம் கேட்டிருக்கலாம், யானையின் பிளிரல் கேட்டிருக்கலாம். இப்படி நீங்கள் சும்மா இது சேக்கிழார் சொல்லலை, நான் உங்களுக்கு குறிப்புக்காக சொல்லுகிறேன். எனவே இன்னென்ன விலங்குகளை பார்த்தால் நன்மை. யானையை பார்ப்பது நன்மை. வழியில் ஒரு யானை போச்சு, அது ஒன்று போகலை, ஆண் யானை பெண் யானை குட்டியோடு அப்படி போச்சு, நான் பார்த்தேன். எனவே அது ஒரு நல்ல குறிப்பு. அதை தாண்டுனா இன்ன பறவையை பார்த்தேன், அந்த குறிப்பு. இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து வருகிற நிமித்தங்கள் எல்லாமே என் வாழ்நாளில் இது மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இல்லை. ஏன் ஏதாவது ஒன்று ரெண்டு குறிப்புகளைத்தான் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நான் வரும்போது அத்தனை குறிப்புகளும் நல்ல நிமித்தங்களாகவே இருந்தன. எனவே வேந்தே, உன்னுடைய மகன் உன்னினும் மேம்படப் போகிறார். இந்த வார்த்தையை சொல்றாங்க, அதுக்கு தான் சொல்றார். எனவே எற்றையினும் குறிகள் மிக நல்ல ஆன, அதனால இதனாலே உன் மைந்தன், உன்னுடைய மகனாகிய திண்ணனான், யாரு? திண்ணனான வெற்றி வரி சிலையோன் நின் அளவின்றி மேம்படுகிறான். நீ என்ன ஆட்சி புரிந்த உன் ஆட்சி அதெல்லாம் வேற, அவர் புரிகிற ஆட்சி பத்தியா அதை விட வேற என்ன, நின் அளவின்றி மேம்படுகிறான் என்று விரும்பி வாழ்த்து. நீங்கள் இந்த ரெண்டு பகுதியும் வைத்து கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆழமான குறிப்பு. இது கதையோட்டத்தோடு நம்ம இப்போ பார்த்துட்டோம். நடக்கிற நிகழ்வு என்னவோ அந்த வரலாற்றுக்கு ஏற்ப அப்படியே பார்த்துட்டோம். இதுக்குள்ள மறைந்திருக்கிற உண்மை என்ன அப்படின்னு மட்டும் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, இவன் சொன்னது தான் நடந்துச்சு, ஆனால் இவனுக்கு தெரியல, இந்த நோக்கில் சொன்னேன்னு அவனுக்கு தெரியல. இதாங்க குறிப்பு. என்னது? இப்போ முன்னை பாட்டை பாருங்க, அதாவது ஐம்பதாவது பாட்டு. இப்போ நான் கொடுக்குறேன், திண்ணன் வாங்கி கொள்கிறான் அப்படின்னு சொன்ன வரைக்கும் சரி. அதுக்கப்புறம் என்ன சொல்லுகிறான்? அவனுக்கு என்றும் வேட்டை வினை எனக்கு மேலாக வாய்த்து. நான் மேம்பட்டு இருக்கிறேன், வில் வித்தையில் நான் தான் பெரிய ஆள், ஆனால் என் பையன் என்னை விட பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு மேலாக வாய்த்து. அது மட்டுமல்ல, அடுத்து சொல் பாருங்க, மேலாக வாய்த்து வேறு புலம் கவர்ந்து, அதாவது மலை மலை சார்ந்த பகுதி, இதுதான் குறிஞ்சி வாழ்க்கை.
வேறு புலம்னா மலையை விட்டு கீழே இறங்கி காடும் காடு சார்ந்த பகுதியும், அப்புறம் வயலும் வயல் சார்ந்த பகுதியும், அப்புறம் கடலும் கடல் சார்ந்த பகுதி. கடலுக்கு ரொம்ப தூரம், வாய்ப்பு இல்லை. ஆனால் மேறு வேறு புலம்னா வயலுக்கு இறங்கலாம், அல்லது காட்டு பகுதி, இந்த ரெண்டு பகுதி இருக்குது. எனவே மலையை பாதுகாப்பதோடு காடு பகுதியும் பாதுகாத்து அதுக்கு மேலே முடிஞ்சா வயல் பகுதியும் பாதுகாக்கட்டுமே, ஒரு பேராசை தானே, பையன் நம்மளை விட இன்னும் மேலாக இருக்கணுமேன்னு தானே. அப்படி ஒரு கருத்தில் தான் அவன் சொன்னான். என்னை விட அவனுக்கு வேட்டை நன்கு வாய்க்கணும், என்னை விட மேம்படணும், நான் பாதுகாத்த இந்த குறிஞ்சி நிலத்தை கடந்து வேறு புலம் அவன் கவரணும். ஆமாம், அப்படி ஒரு தெய்வத்தை வேண்டி பூஜை பண்ணுமான்னா அவன் சொன்ன குறிப்பை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா, ஆம் இதெல்லாம் நடந்துச்சாயா? நடந்தது. என்ன நடந்தது? இவன் சொன்ன மாதிரியே நடந்துச்சு. அவர் வெறும் இந்த மலைப்பகுதியில் வாழ்ந்து விலங்குகளை வேட்டையாடுகிற செயலை மட்டும் அவர் செய்யலை. ஐந்து புலனாகிய வேடர் கூட்டத்தை அடக்கி இறைவனுடைய மைந்தன் என்று சொல்லப்பெறுகிற இடத்தை பெற்று அவர் சிவபெருமானுடைய அருள் இருக்கக்கூடிய புலம் இது. இந்த புலம், இந்த புலத்தை கடந்து வேறு புலம் எது? சிவலோகமாகிய இடத்துல சிவபெருமானோடு கலக்கக்கூடிய பேற்றினை பெற்றார் என்பது குறிப்பு. அதுதான் அவன் அறியாம அவன் சொன்னது. நீ நல்லா இருப்பப்பா, என்னை விட நல்லா இருப்ப, ஆம் நன்றாக இருப்பேன், என்னை விட நல்லா இருப்ப, எல்லாம் சரிதான். ஆனால் வேறு புலம் கவர்ந்து அப்படின்னு சொல்லும்போது ஐம்புலம் என்கிற அந்த வேட்டைக்குள்ள அகப்படாமல் அதை கடந்தார். இதுதான் சைவ சித்தாந்தம் எட்டாம் நூற்பால சொல்லுச்சு, ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன. அதுதான் அங்கே நடந்துச்சு. எனவே இறைவன் இருக்கிற புலம் வேறு, நாம் இருக்கிற புலம் வேறு. எனவே நான் இருக்கிற புலத்தை கடந்து வேறு புலம் கவர வேண்டும் என்று சொன்னது நடந்தது. வேட்டை தொழிலால நடந்துச்சு. எப்படி? ஆறு நாள் வேட்டையாடினார், அத்தனை குடுமித்தேவருக்காகவே ஆடினார். எப்படிலாம் வேட்டையாடினார் பின்னாடி சொல்ல போறார். போய் அவர் எப்படி சண்டை போட்டார், எப்படி இப்போ விலங்குகளை கொண்டு வந்து அமுது ஊட்டினார் என்று பின்னாடி படிக்க போகிறோம். எனவே நாகனை விட திண்ணனார் வேட்டை தொழிலில் மேம்பட்டார், வேறு புலம் கவர்ந்தார். ஆம், ரெண்டும் நடந்தது. இப்போ என்ன நடந்துச்சு? அவன் சொன்னது தான் நடந்துச்சு. ஆனால் அவனுக்கு என்ன தெரியல, இப்படி சொன்னால் அதில் இப்படி ஒரு பொருள் இருக்குன்னு அவனுக்கு தெரியாமல் போச்சு.
அதான் முள்ளசு. அடுத்து பாருங்க, இப்போ இந்த மூதாட்டி சொல்லுகிறாங்க என்னன்னு, நான் பார்த்தேன் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்த குறிப்பிலேயே உன் மகனுக்கு ஏற்பட்ட குறிப்பு போல வேறு குறிப்பை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அதனால் சிலை எப்படி இப்போ உன் மகன் எப்படி இருக்க போகிறான் அப்படின்னு கேட்டால், உன் அளவின்றி மேம்படுகிறான். நீ என்ன ஆட்சி புரிந்த, நீ இந்த மண்ணைத்தான் இந்த மலையைத்தான் ஆட்சி செய்த, அவன் சிவலோகத்தையே ஆளப்போகிறான் ஐயா, சிவபெருமானுக்கு ஆளாக போகிறானே, அதனால் சிவலோகத்திற்கு செல்லக்கூடிய மேம்படுகிறான் என்று அவங்க வாழ்த்துதலையும் ஒரு குறிப்பு இருந்துச்சு. எனவே இருவருடைய வாழ்த்தும் இவனுடைய விண்ணப்பமும் அம்மையினுடைய வாழ்த்தும் மறைப்பொருளாக திண்ணனார் சிவபெருமானுக்கு ஆளாகிற குறிப்பை அது கொண்டிருந்தது. ரெண்டு பேர்த்துக்குமே தெரியாது, அவங்களுக்கு இந்த குறிப்பு தான் தெரியாது. அவங்க அவங்க அளவுக்கு தான். ஏன் இவங்க தேவராட்டி தெய்வத்தன்மை பொருந்தி இருந்தாலும் அவள் பலியிடுகிற தெய்வத்தை வழிபாடு செய்கிறவள். எனவே அந்த தேவராட்டியினுடைய அருள் நிலை என்பது ஒரு எல்லைக்குள்ளே தான் நிற்கும். சிவத்தின் எல்லையை எல்லை கடந்தது. எனவே இதுக்கும் அதுக்கும் பொருந்தாது. இருப்பினும் அவன் அறிவுக்கு என்ன உண்டோ அதை சொல்லிட்டான். உன்னை விட உன் மகன் மேம்படுகிறான், எந்த வகையில் பின்னாடி பார்த்துக்குங்கன்ட்டார். எனவே அவங்க வாழ்த்து பொய்க்கவில்லை, மறந்துடாதீங்க. அந்த வாழ்த்து எப்பவுமே சான்றோர்கள் வாழ்த்துகிற வாழ்த்து பொய்க்காது. அதுக்காக தான் கல்யாணத்தை கூட்டி சோத்தை போட்டு எல்லாரும் வந்து வாழ்த்துங்கன்னு கூப்பிட்றது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வாழ்த்துறது இல்லைங்க, எல்லாம் ஃபோட்டோ செஷன் தான். அப்படியே வந்து நின்று நின்றுட்டு அப்படியே வந்து வந்து அதில் வர்ற கூட்டத்தில் யாராவது ஒருத்தனாவது நீ நல்லா இருக்குன்னு வாழ்த்தான் பாரு, அந்த ஒரு வாழ்த்துக்கு தான் அவன் வாழ போகிறான்னு அர்த்தம். அதுக்காக எல்லாத்தையும் கூப்பிட்ற. நமக்கு யாருக்கு நல்லா வந்து தெரியாது இல்லை, ஸ்கேன் பண்ணி பார்த்தா கூப்பிட முடியும். ஆனால் எல்லாத்தையும் கூப்பிட்டுறோம். வந்து வாழ்த்துனாங்கன்னா அந்த யாரேன்னு ஒரு நல்ல ஒருவர் அவர் வாழ்த்துவார். அந்த வாழ்த்து அந்த குழந்தைகளை வாழச் செய்யும் என்பதனால எல்லாத்தையும் கூப்பிட்றோம். மறந்துடவே மறந்த அதுதான் அந்த கூப்பிடு நோக்கமே அதுதான். நமக்கு ஒருத்தர் தான் நல்லவன் தெரிஞ்சு அவர் ஒருத்தர் இருந்தாவே போதுமானது தான். ஆனால் நம்ம ஒருத்தர் யாருன்னு தெரியலையே நமக்கு. அதனால் கூட்டமாக கூப்பிட்டு எல்லாத்தையும் சோத்தை போட்டு எல்லாத்தையும் ஏன் நல்லார் ஒருவர் உளரேல் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க பாருங்கள், அந்த வாழ்த்து தான். எனவே இப்போ மூதாட்டி என்ன பண்ணாங்க, தெய்வ பலி இடுவதற்கு தேவையானவற்றை எல்லாம் பெற்றுக்கொண்டு தன் இருப்பிடம் திரும்புகிறார். அப்போ என்னட்டும், கூட்டிகிட்டு வந்தவன் கொண்டு காட்டில் கொண்டு விட போயிட்டான். இங்கே தேவையான பொருள் என்னென்னலாம் வேணுமா, டேய் யாருங்க அம்மாவுக்கு என்னெல்லாம் வேணும் பார்த்து கொடு, அவ்வளோதான். அந்த அந்த காட்சி மாற்றம் முடிஞ்சிச்சு. அங்கே உட்காந்துட்டு அம்மா எனக்கு இது இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியது. ஏன் அதுக்கு ஆள் இருக்காங்க. அங்கே கையை காட்டினா அவன் என்ன இவ்வளவு தேன் வேணும், இவ்வளோ மாமிசம் வேணும், என்னென்ன விலங்கு வேணும், அதெல்லாம் பட்டியல் இருக்குது, போ எடுத்து போ, தெய்வத்துக்கு போ, பலியிடு அப்படின்னு கொடுத்து அனுப்பியாச்சு. எனவே மகிழ ஊட்ட வேண்டுவன குறைவின்றி கொண்டு போனாள்.
இப்போ மூதாட்டி வந்து வணங்கி வாழ்த்தி விட்டு, யாரை? நாகனை வாழ்த்திட்டு, இன்னும் திண்ணனாரை பார்க்கல. ஏன்? அவர் தான் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறாரு, குரு குருகுலத்தில் இருக்கிறாரு, இன்னும் வரல அவர். எனவே இந்த மூதாட்டி வாங்கி கொண்டு திரும்பி எங்கே நான் தெய்வ பலி ஊட்டுவதற்காக உள்ளே போயாச்சு. இப்போ இங்கே போனாங்களே அவங்க வரணும். நல்லா சிந்திச்சு பாருங்கள். ரெண்டு ரெண்டு பேரில் முதல்ல புறப்பட்டது திண்ணனாரை அழைத்து வரத்தான் கூட்டம் போச்சு. பின்னாடி தான் தேவராட்டி கூட்டிகிட்டு வரக்கு ஆரம்பிச்சாங்க. நெடிது போன மூதாட்டி கடிது வந்துட்டா. இங்கே பக்கத்தில் இருக்கிறவர் வரலையா அப்படின்னு அப்போ என்ன அர்த்தம்? அந்த பாடசாலைக்கான இடம் அது தொலைவில் இருப்பது என்று ஒரு பொருள் வைத்து கொள்ளலாம். அல்லது குருநாதனிடத்தில் முறையாக அனுமதி பெற்று விடைபெற்று கொண்டு இனி தந்தை கூப்பிடுகிறார், அவர் பொறுப்பு ஏற்பதற்காக கூப்பிடுகிறார், எனவே நீங்கள் அவர் அப்போ அதுக்கு முறையான ஏதாவது சடங்குகள் இருந்திருக்கலாம். ஆக மூதாட்டிக்கு பிறகுதான் திண்ணனார் வர்றார். இளமையுடவர் பின் வருகிறார், முதுமை உடையவர் முன் வந்துட்டு போயிட்டார். ஏதோ ஒரு குறிப்பு இருக்குது இதுக்குள்ள, நம்ம அறிவுக்கு எட்டலை. நெடிது தூரத்துலேருந்து வந்தவங்க முன்னாடி வந்தாச்சு. இங்கே பக்கத்தில் தானே மலையில் பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற வர்றதுக்கு நேரமாகுது, தூரமாக இருக்கிறவங்க வேகமாக வந்து வாழ்த்திட்டு போயாச்சு. இதில் என்ன கருத்தை சேக்கிழார் பெருமான் நமக்கு உணர்த்துறார் தெரியல, அறிவு கெட்டலை, பார்த்துக்கொள்ளுங்க. சொல்லார்.